Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. மல்கியா முதலாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். நான் உங்களை சிநேகித்தேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அதற்கு நீங்கள் எங்களை எப்படி சிநேகித்தீர் என்கிறீர்கள். கர்த்தர் சொல்கிறார், ஏசா யாக்கோபுக்கு சகோதரன் அல்லவோ? ஆகிலும் யாக்கோபை நான் சிநேகித்தேன். மல்கியா முதலாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் கடந்த ஏழு மாதங்கள் முழுவதும் நம்மோடு கூட இருந்து நம்மை கண்மணி போல பாதுகாத்து வழி நடத்தினார். இந்த எட்டாம் மாதத்தில் நம்மோடு ஒரு சிநேகிதனாக இருக்க போகிற கர்த்தர் மல்கியா தீர்க்கதரிசி மூலமாக நான் உங்களை சிநேகித்தேன் என்று சொன்னாலும், அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன் என்று எரேமியா தீர்க்கதரிசி மூலமாக சொல்கிறார். கர்த்தர் தம்முடைய பார்வைக்கு அருமையானவர்களை சிநேகிக்கிறார் என்று ஏசாயா தீர்க்கதரிசியும், கர்த்தர் பரிசுத்தத்தை சிநேகிக்கிறார் என்று மல்கியா தீர்க்கதரிசியும் கூறுகிறார்கள். ரெபெக்காள் கர்த்தரை வேண்டிக் கொள்ளும் போதே கர்த்தர் அவளுடைய கருவில் இரண்டு குழந்தைகள் உள்ளது என்று கூறிவிட்டார். அப்போதே யாக்கோபை கர்த்தர் தமக்கென தெரிந்து கொண்டார். ஆபிரகாமுக்கு கொடுத்த உடன்படிக்கையை யாக்கோபின் மூலமாக நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் கர்த்தருடைய சித்தம், திட்டம். தன்னுடைய திட்டத்தையும் சித்தத்தையும் நிறைவேற்ற யாக்கோபை தெரிந்து கொண்டார். யாக்கோபை தான் இஸ்ரவேல் என்று பெயரிட்டு அழைத்தார். யாக்கோபை சிநேகித்ததால் தான் கர்த்தர் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே எனக்கு பிரியம் என்றார். ஏசா யாக்கோபு ஆகியோரில் தன்னுடைய சித்தத்துக்கும் திட்டத்துக்கும் யாக்கோபை தெரிந்து கொண்டு யாக்கோபை நேசித்ததால் தன்னால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை இன்று வரை கர்த்தர் நேசித்து வருகிறார், சிநேகித்து வருகிறார், அவர்களை ஆசீர்வதிக்கிறார். நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன், அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன். என் கோபம் அவர்களை விட்டு நீங்கிற்று. நான் இஸ்ரவேலுக்கு பனியைப் போல் இருப்பேன். அவன் லீலி புஷ்பத்தை போல் மலருவான், லிபனோனை போல் வேரூன்றி நிற்பான். அவன் கிளைகள் ஓங்கி படரும். அவன் அலங்காரம் ஒலிவ மரத்தினுடைய அலங்காரத்தைப் போலவும் அவனுடைய வாசனை லீபனோனுடைய வாசனையைப் போலவும் இருக்கும். அவன் நிழலில் குடியிருக்கிறவர்கள் திரும்புவார்கள். தானிய விளைச்சலைப் போல செழித்து திராட்சை செடியைப் போல படருவார்கள். அவன் வாசனை லீபனோனுடைய திராட்சரசத்தின் வாசனையைப் போல் இருக்கும். நான் அவனுக்கு செவி கொடுத்து அவன் மேல் நோக்கமாயிருப்பேன் என்று ஓசியா தீர்க்கதரிசி மூலமாக சொல்லி இருக்கிறார். ஆம், இத்தனை ஆசீர்வாதங்களும் நமக்குத்தான். காரணம் என்னவென்றால் நாம் கர்த்தருடைய சிநேகிதர்கள், அவரால் அழைக்கப்பட்டவர்கள், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள்.
ஆபிரகாமுடைய புத்திரர்கள் இஸ்ரவேலர்கள் நாமே. மேலும் நீங்கள் என்னை சிநேகித்து நான் தேவனிடத்திலிருந்து புறப்பட்டு வந்தேன் என்று நீங்கள் விசுவாசிக்கிறபடியால் பிதாதாமே உங்களை சிநேகிக்கிறார் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தாமே சொல்லி இருக்கிறார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நாம் சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தரையும் அவருடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவையும் விசுவாசிக்கிறோம் அல்லவா? அப்படியாக பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவரை விசுவாசிக்கிற நாமே அவருடைய சிநேகிதர்கள். அவர் நம்மை தெரிந்து கொண்டதாலும் நாம் அவரை விசுவாசிக்கிறதனாலும் நான் உங்களுடைய சிநேகிதன், உங்களை சிநேகிக்கிறேன், அதுவும் அநாதி சிநேகத்தால் சிநேகிக்கிறேன் என்று சொல்லிவிட்டார். சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்மை குறித்து நினைத்திருக்கிறபடியே நாம் அவரை விசுவாசிக்கிறோமா? அவரை சிநேகிக்கிறோமா? நாம் அவரை விசுவாசித்து சிநேகித்தால் அவர் ஒரு சிநேகிதனைப் போலவே நம்மோடு கூடவே இருந்து தான் நேசித்த யாக்கோபு மூலம் தன்னுடைய சித்தத்தையும் திட்டத்தையும் நிறைவேற்றியது போல நமது மூலமாக அவருடைய சித்தத்தையும் திட்டத்தையும் நிறைவேற்றியும் யாக்கோபு எனப்பட்ட இஸ்ரவேலை ஆசீர்வதித்ததைப் போல நம்மையும் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். அம்மேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட நாங்கள் கையினால் செய்யப்பட்டவைகளை சிநேகிக்காமல், நீர் கொடுத்த சுவாசத்தினால் வாழுகிறவைகளை சிநேகிக்காமல், வாக்குத்தத்தங்களையும் உடன்படிக்கையையும் கட்டளைகளையும் எங்களுக்கு கொடுத்து வழி நடத்தி எங்களுடைய வாழ்க்கையில் அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்கிற ஜீவனுள்ள தேவனாகிய உம்மையே சிநேகிக்கக்கூடிய உணர்வையும் ஞானத்தையும் கிருபையின் வரங்களையும் தந்தருள வேண்டும் என உம்முடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.